நம்மளோட சக்ராஸ், நம்ம வந்து 7 சக்ராஸ் சொல்லுவோம். பிராணிக் ஹீலிங்ல என்னோட கிராண்ட் மாஸ்டர் சோவா கோக்சு என்ன சொல்றாங்கன்னா 12 சக்ராஸ் சொல்றாங்க. 12 சக்கரங்கள் ஒரு மனிதனோட உடல்ல வந்து கரெக்டா இயங்கும் போது அவனோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதிக கடன் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வயிறு தொடர்பான இஷ்யூஸ் இருக்கும், அல்சர் இருக்கும். அவங்கெல்லாம் இதை எடுத்துக்க முடியாது. இப்போ நம்மளால வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பண்றோம், பரிகாரங்கள் பண்றோம், கோவிலுக்கு போறோம், எல்லாமே பண்ணா கூட அந்த காலகட்டத்துல நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தாக்கு பிடிச்சி வெளியில வரணும்.
இந்த இடத்துல என்னன்னா, குறிப்பா இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, கிழக்கு திசை இருந்தா அருமை, வடகிழக்கு. இப்ப மேல ஃப்ளோர் ஹை போக போக இந்த திசைகள் அங்க வேலை செய்யுமா?
நிச்சயமா செய்யும். அவங்களோட பேரண்ட்ஸ் வாழ்றாங்க பாருங்க, அந்த வீட்டோட வாஸ்து. அம்பாசமுத்திரத்துல வீடு இருந்து அமெரிக்காவில் இருந்தாலும் இந்த வீட்டோட வாஸ்து பேசுது. இதுவும் ஒரு ரிசர்ச். நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த தங்க அரளின் மஞ்சள் அரளி செடி வச்சிருப்பாங்க. அவங்க வந்து என்ன கான்செப்ட்ல சொன்னா, அந்த மஞ்சள்னா குரு, அதனால நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க. அந்த செடி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கடன் இருக்கு.
நீ உங்களுடைய பதிவுகளை பார்த்துட்டு நிறைய சில வீட்டுல ஆண்களும் சில வீட்டை பெண்களும் சேஞ்ச் பண்ண ரெடியா இருப்பாங்க. மத்த உறுப்பினர் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா நீங்க அந்த வீட்டுக்குள்ள போன உடனே வெறும் வாஸ்து மட்டும் இல்ல, மலர் மருத்துவத்தை நிறைய வந்து சிகிச்சை சொல்றீங்க. அதாவது ஜஸ்ட் ஒரு மனமாற்றம், அந்த வீடு மாற்றத்துக்கு. இதை பத்தி நீங்க ஒரு நேயர்களுக்கு சொல்லணும், எந்த மாதிரி நீங்க மாற்றம் பண்றீங்க?
நிச்சயமா. ஏன்னா வாஸ்து மாறினா என்ன மாறும்? ஃபர்ஸ்ட் மனசு மாறும்.
ஆமா,
அந்த மனசு மாறுறதுக்கு அந்த வீட்டோட எனர்ஜி மாறணும். இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய இப்போ விஷயம் வந்து Pranic Healing பற்றியது. எனர்ஜி வைஸ் வந்து நம்மளோட சக்ராஸ், நம்ம வந்து 7 சக்ராஸ் சொல்லுவோம். பிராணிக் ஹீலிங்கில் என்னோட கிராண்ட் மாஸ்டர் சோவா கோக்சு என்ன சொல்கிறாங்கன்னா 12 சக்ராஸ் சொல்கிறாங்க. 12 சக்கரங்கள் ஒரு மனிதனோட உடலில் வந்து கரெக்டாக இயங்கும் போது அவனோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த வீட்டோட எனர்ஜி ஃபஸ்ட்டு மாற்றணும். ஏன்னா வாஸ்து பார்த்தாச்சு, அங்கே இங்கே என்னென்ன விஷயங்கள் வந்து மாறுதலாக இருக்குது, எதனால வந்து இப்போ அவங்க ஒரு பிரச்சனைக்கு வந்திருக்காங்கங்கிறத நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணியாச்சு. அது 50 பாயிண்ட்னா நோட் பண்ணி கொடுத்துட்டேன். சரி, இப்போ உடனே கரெக்ஷன் பண்ண முடியாது. வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் ஒரு வுட்டில் இந்த மாடலும் கொடுத்துருவேன்.
ஓகே.
இந்த மாடலில் பண்ணிக்கங்கன்னு வாட்ஸ்அப் பண்ணிடுவேன். அந்த மாடலில் பண்ணிட்டாங்க, பண்ணணும். அதுக்கு கூட ஒரு 10,000 ரூபாய் செலவாகும் வாஸ்து கரெக்ஷனுக்கு. அப்போது அதுவும் இல்லாமல் அந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணுற நபர் கரெக்டாக பண்ணி தரணும். ஏன்னா இது வந்து வுட்டில் பண்ணால் கார்பெண்டர் கையில் இருக்குது, இடிச்சு பண்ணுனா மேசன் கையில் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
இவங்க நாம என்னதான் சொல்லி கொடுத்தாலும், நீங்கள் என்னதான் வாஸ்து பிளான் கொடுத்தாலும் அங்கே வந்து அவங்க கையில் தான் இருக்குது எல்லா விஷயமும்.
ஏதோ ஒரு தவறு
இப்போ இங்கே நம்ம சொல்கிறக்கூடிய விஷயம் என்னென்னா, மேடு பள்ளங்கள் கிராவிட்டி தான் அங்கே வேலை செய்யுது அப்படிங்கிறத புரிதல் அவங்களுக்கு கொண்டு வந்துட்டு, இதெல்லாம் பண்ணின பிறகு அவங்களுக்கு வந்து இந்த வேலை வந்து தடையில்லாமல் நடக்கணும்.
அப்போ வந்து இந்த இடத்துல வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா மலர் மருத்துவம் சொல்லுவோமா. அதாவது தடை நீங்கணும். ஃபஸ்ட்டு வந்து தடை, நமக்கு வந்து ஒரு தடை இருக்குது அப்படின்னா அந்த தடை வந்து கிளியர் ஆணுச்சு அப்படின்னா தான் நம்ம வந்து அடுத்து முன்னேறி செல்ல முடியும். அப்போ அந்த இடத்துல வந்து பைன், PINE, pine அப்படிங்கிற இந்த மலர் மருந்து, அது வந்து நம்ம வந்து ட்ராப்ஸாக வாங்கி ஒரு 200 ml வாங்கி அதில் கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரேயராகவும் போட்டுக்க வச்சுக்கலாம். சில பேருக்கு வந்து இந்த அதாவது இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, அதிக கடன் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வயிறு தொடர்பான இஷ்யூஸ் இருக்கும், அல்சர் இருக்கும். அவங்கெல்லாம் இதை எடுத்துக்க முடியாது. இந்த மலர் மருந்தை இன்டேக் பண்ண முடியாது, உள்ளுக்குள்ளே எடுத்துக்க முடியாது.
ஓகே. வீட்ல ஆண், பெண், குழந்தைகள் எல்லாருமே சாப்பிடலாம்.
எல்லாரும் எடுத்துக்கலாம், யாருக்கெல்லாம் தடை இருக்கோ ஸ்ப்ரே மாதிரி நம்ம போட்டுக்கலாம், பாடி ஸ்ப்ரே மாதிரி அடிச்சுக்கலாம், கொஞ்சமாக அடிச்சுக்கலாம்.
பாடியில.
அல்லது வீடு மாப் பண்ணும்போது அந்த தண்ணியில் போட்டு துடைக்கலாம். அப்போ அந்த எனர்ஜி சேஞ்சஸ், அந்த தடை நீங்கும். அதே மாதிரி இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம், இந்த தடை அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்கு வர்றதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். அதில் ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை மக்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது முன்னாடி வந்து வீடுகளோட அமைப்பு வேற மாதிரி இருந்தது. எல்லாருமே நம்ம பாட்டி எல்லாருமே எப்படின்னா இந்த தலை வாடுறது வந்து வெளியில தான் வருவாங்க. இன்னைக்கு அந்த வாய்ப்பே இல்லை,
ஆமா. வீட்டை விட்டு வெளியில போய் வாருவாங்க. கொல்லைப்புறத்துல வாருவாங்க, இல்ல வாசல் புறத்துல திண்ணையில அமர்ந்து வாருவாங்க.
வாருவாங்க. இப்போ வீட்டுக்குள்ளேயே வாடுறது, நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வச்சுருக்கோம்.
ம்.
அப்போ இப்போ அது இல்லாமல் இப்போ நல்ல ஆரோக்கியமான உணவுகள் இல்லை, நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறி போனதுனால ஹேர் ஃபால் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது.
இருக்கு.
அப்போ இந்த ஹேர் அப்படிங்கிறது, இந்த முடி அப்படிங்கிறது கேதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இன்னொரு பழக்கம் என்னென்னா, நம்மளோட முன்னோர்கள் தலை வாரிட்டு இப்படி சுற்றுவாங்க. ஏன்னா அதெல்லாம் இப்போ கிடையாது, பரவக்கூடாது.
ஆமா. பரவக்கூடாது, வீட்டுல எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்னு.
இதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். சின்ன விஷயம்தான் அது, இது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள் அங்கே போகும் பொழுது அங்கே என்னென்ன விஷயங்களை அவங்க மாற்றிக்கணும், வீட்டுக்குள்ளே என்னென்ன பொருட்களை எடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லிட்டு இந்த பயன் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஏரியாவுக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி மலர் மருத்துவம் சொன்னால் ஜென்ரலாக தடை அப்படிங்கிறதுக்கு இந்த மலர் மருந்தை வந்து நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட். ஆனால் வந்து வாஸ்து கரெக்ஷன் பண்ணணும், இந்த மலர் மருந்து எடுத்துக்கணும், சுவிட்ச் வேர்டு கொடுப்பேன், ஃபீல்டு அதாவது அவங்களோட என்னோட வாட்ஸ்அப்பில் கனெக்டிவிட்டியில் இருக்கணும், அவங்க என்ன வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறாங்கங்கிறத ஃபோட்டோ எனக்கு போடணும், டவுட் வந்தால் கேட்கணும்.
கண்டிப்பாக.
இது எல்லாமே இருந்தாலும் பள்ளிக்கூடம் போகாமல் பாஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக அவங்க என்ன விஷயத்தில் தோல்வியாக இருக்காங்களோ அந்த விஷயத்த ஒரு விஷயத்தை எடுத்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். மேனிஃபெஸ்டேஷன், யூனிவர்ஸ் சீக்ரெட்ஸு, யூனிவர்ஸ்குள்ளே நம்ம கனெக்டிவிட்டியில் வரணும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த வீட்டுக்கு உண்டான ஒரு சித்தர் வழிபாடு சொல்லுவேன். அப்போ வந்து ஏன்னா நமக்கும் இந்த யூனிவர்ஸுக்கும் இடையில அந்த ஒரு சித்தர்களோட அந்த எனர்ஜி, ஏன்னா அவங்க வந்து குடும்பம், அவங்களுக்கு குடும்பம் கிடையாது, அவங்க வந்து ஒரு நோக்கத்துக்காக அந்த பிறவி இங்கே வந்து எடுக்குது. அந்த பிறவி எடுத்து அவங்க போகும் பொழுது அந்த அந்த எனர்ஜி வந்து நமக்கு வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு அவங்களோட திசாபுத்திகளை வச்சு சொல்கிறேன், அந்த வீட்டோட அமைப்பை வச்சு இப்போ சொல்கிறேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா புதன் திசை நடக்குது. அப்போ எனக்கு வந்து இப்போ நான் வந்து கணக்கன்பட்டி சித்தர் தான் நான் வந்து ஆறு எடுத்துப்பேன்.
ஓ! வழிபடுறீங்க.
அதே மாதிரி என்னோட கர்ணநாதன் ராகு, எனக்கு வந்து நான் அவிட்ட நட்சத்திரம், எனக்கு 2வது நட்சத்திரம் சதயம். அப்போ அந்த சதயம் வந்து ராகுவோட நட்சத்திரம். அப்படி பார்க்கும்போது சுவாதி நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம். அதனாலதான் யோகி ராம் சுரத் குமார் என்னோட குருநாதர்.
ஏன்னா நிறைய நீங்க முன்னாடி உங்களுடைய நிறைய சேனல் ஆக்சுவலி உங்க பதிவு பார்க்கலாம். இன்ஃபேக்ட் சேட்டலைட் லீடிங் சேட்டலைட் சேனல்லையும் லைவ் கொடுக்குறீங்க நீங்க மக்களுக்கு.
ஆமாங்க,
ரெக்கார்டட் இல்லை, லைவா வந்து நிறைய தீர்வுகள் கொடுத்துட்டு வர்றீங்க.
நிச்சயமாங்கம்மா.
அந்த இடத்துல நீங்க அந்த ஒரு குருவுக்கான வணக்கம் சொல்லுவீங்க, அது சொல்லிடலாம்.
ஆமாங்கம்மா. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம எடுத்து அந்த இடத்துல அவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்குறேன். அப்போ அந்த மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் பொழுது நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப சீராக, அமைதியாக, ரொம்ப நல்ல ஒரு மனநிலையோட, பாசிட்டிவிட்டியோட நம்ம கடந்து போகக்கூடிய வாழ்க்கை ஒவ்வொருவருக்குமே கிடைக்குது. ஏன்னா வாஸ்து அப்படிங்கிறது பணம் அப்படிங்கிறது மட்டும்தான் மக்கள் இருக்காங்க. நீங்களே பார்த்துருக்கலாம், எவ்வளவோ பணம் இருக்கும், ஆனால் அங்கே குடும்ப வாழ்க்கையில உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய நிம்மதி இருக்காது.
நிம்மதியே இருக்காது.
நிறைய விஷயங்கள்ல வந்து அவங்க அஃபெக்ட் ஆகுறாங்க.
இதுல இன்னொரு டவுட் என்னன்னா, இந்த மாதிரி வாஸ்துல பாதிக்கப்பட்டவங்க தான் வாஸ்துல தான் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு தெரியாது, நம்பவும் மாட்டாங்க.
புரியவே புரியாது, நம்ப மாட்டாங்க.
ஜாதகத்தை கையில் எடுத்துட்டு போய் 1க்கு 20 ஜோசியர் பார்த்திருப்பாங்க. பலவிதமான ஜோதிட முறை இருக்கு. இன்னைக்கு சேனலை திறந்தோம்னா நாடி அது இதுன்னு பலவிதமான பெயர்களுக்கான ஒரு ஜோதிட முறை இருக்கு.
நிச்சயமாங்க.
அதையும் பார்த்திருப்பாங்க, பரிகாரங்களும் பண்ணியிருப்பாங்க. விரக்தியின் எல்லையில இருப்பாங்க.
ஆமாங்க,
எனக்கு எந்த ரெமெடியுமே கிடைக்கல, வாஸ்துவும் போய் ஜாதகமும் போய் எனக்கு ரெமெடியே கிடைக்கல. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட கிடைக்கக்கூடிய சொல்யூஷன்.
சூப்பர்மா. ஏதாவது இந்த மாதிரி ஒரு விரக்தியோட விளிம்புல நிற்கிறாங்க, யாரோ XRY யாரோ ஒரு குடும்பம் நிற்கிது, அவங்களால வாஸ்து குறை, அவங்க நீங்க சொன்ன மாதிரி வாஸ்துவை பத்தி தெரியாதவங்களாவும் இருக்கட்டும், தெரிஞ்சவங்களாவே இருக்கட்டுமே, வாஸ்து பத்தி நல்லாவே தெரியுது. எங்க வீட்டில் வடகிழக்குல தான் படி, எங்க வீட்டோட தென்கிழக்குல ஒரு செப்டிக் டேங்க் போட்டுட்டோம், தென்மேற்குல ஒரு விவசாய பூமியில எங்களுக்கு ஒரு கிணறு இருக்கு, ஆனா என்னால் இப்போ சரி பண்ணக்கூடிய வாய்ப்பே கிடையாது, என்னோட குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். ஏன்னா இந்த வாஸ்து அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயங்களை உள்ளடக்கியது. இது ஃபர்ஸ்ட் உயிரிழப்புல இருந்து தப்பிச்சுக்கிட்டோம்னாவே பெரிய அளவுக்கு ஒரு நல்ல விஷயம்.
ஆமாம்.
ஏன்னா இப்ப வந்து
இதுல உயிரிழப்புன்னு நீங்க சொல்லும்போது மேம், நிறைய பேர் வீட்டுல தொடர்ந்து மரணங்கள் நடக்கும். விபத்துகள்ல இறந்திருப்பாங்க, இல்ல ஒரு தற்கொலையோ ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு தெரியாது ஏன் அவங்க வீட்டுல தொடர்ந்து.
நிச்சயமா
இதுல சில ஆண்களா இறந்துட்டு இருப்பாங்க, பெண்களா அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருப்பாங்க, ஆண்களோட துணை இல்லாம. இதற்கு வாஸ்துவோட கனெக்டிவிட்டி இருக்குங்கிறது நீங்க
வாஸ்து தான் அங்க வில்லனே, வாஸ்து தான் அங்க வந்து வில்லனா வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அவங்களுக்கு புரியாது. ஏன்ங்கிற கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கு வந்து சரியான தீர்வு எடுக்க முடியாது. தெரிஞ்சாலும் சில சமயம் தீர்வு எடுக்க முடியாது.
முடியாது.
அப்ப என்ன பண்ணுவது? சரணாகதி தத்துவம் தான். இறைவனை தான் சார். அதுக்கு தானே இறையா இவ்வளோ ஆலயங்களை நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க. இதுல வந்து நம்ம இந்த காலம் அப்படிங்கிறதான் இதுல எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ணுது. நம்ம என்ன சொல்றோம், இறந்துட்டாங்கன்னா கூட காலமானார், இயற்கை எய்தினார் அப்படின்னு கூட நம்ம சொல்றோம் இல்லைங்களா?
ஆமாம், அதை தான் சொல்லுவேன்.
அப்ப இந்த காலம் தான் முடிவு பண்ணுது எல்லா விஷயத்தையும். காலம் கிரகங்களின் கையில். அப்ப அது போலவே நம்ம கிரகங்கள் நமக்கு கெட்டு போயிருக்கு. இப்ப நம்மளால வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பண்றோம், பரிகாரங்கள் பண்றோம், கோவிலுக்கு போறோம், எல்லாமே பண்ணா கூட அந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தாக்கு பிடிச்சி வெளியில வரணும். அந்த காலகட்டத்தை கடந்து வரணும். அந்த அந்த விஷயமா நாம்பளான்னு எதிர்த்து போராடி பார்க்கலாம், பார்த்துருவோம், ஒரு கை பார்த்துருவோம், நீயா நானான்னு அப்படின்னு நிற்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை தைரியத்தை தான் இந்த வாஸ்து ஃபர்ஸ்ட் கொடுக்கும். எங்களோட இருப்பியல் வாஸ்து அந்த தன்னம்பிக்கை கொடுத்துருவோம். அந்த பயம் விலகிறோம், நானா நீயா பார்த்துக்கலாம், ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொடுத்துருவோம். அப்போ இந்த காலம் கிரகங்களின் கையில்னு சொல்றேன் இல்லைங்களா, அப்போ வந்து இந்த காலத்திற்கு உண்டான ஒரு கோவில் இருக்கு, காலதேவி கோவில்.
ம்.
இது வந்து மதுரை அருமையான கோவில்.
இதுவரை கேள்வியே பட்டது இல்லையே மேம் இந்த மாதிரி.
நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. இது ஒன்றும் நான் கண்டுபிடிச்சது இல்லை, இது வந்து ஆல்ரெடி நம்மளோட முன்னோர்கள் வச்சிருக்க, நமக்கெல்லாம் பிற்காலத்தில் இந்த மாதிரி மக்கள்லாம் கஷ்டப்படுவாங்க, தேவைப்படும் அப்படின்னு சொல்லி தான் அப்போவே கட்டி வச்சிருக்காங்க.
தேவைப்படும்.
காலதேவி கோவில் அப்படின்ட்டு மதுரை டு ராஜபாளையம் ரோட்ல எம் சுப்லாபுரம் அப்படிங்கிற இடத்துல வந்து எரிசநத்தம்ங்கிற இடத்துல இந்த கோவில் இருக்குங்கம்மா. இது பகல் நிறைய அந்த டைமிங்ஸ்லாம் கூகுளில் செக் பண்ணிட்டு தான் போகணும், யாராவது நம்ம நேயர்கள் போகணும் அப்படின்னாலும். அந்த இடத்துல வந்து இரவு நேரத்துல தான் பூஜை, பகல்ல கிடையாது.
பகல்ல இல்ல. ஆ.
அதுல வந்து காலச்சக்கரம் போட்டிருக்காங்க, 12 கட்டங்கள் காலச்சக்கரம். அந்த இடத்துல வந்து அது மேலே வந்து ஒரு இங்கே வந்து முக்கியமான அதுக்குண்டான அங்கே போயிட்டு ஆஃபீஸில் கேட்டுட்டு அதுக்குண்டான நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில விதிமுறைகள், சில விளக்குகள் போடணும், இத்தனை சுற்றி சுற்றி வாங்க, இதெல்லாமே சொல்லுவாங்க. அது போல் சுற்றிட்டு ஒரு 12 செகண்ட் அங்கே உங்களை நிற்க வைக்கிறாங்க. அந்த 12 செகண்ட் நீங்கள் 12 கட்டம் இல்லை,
ம். குறிப்பா ஏன் அந்த 12 செகண்ட்? 12 கட்டம் 12 செகண்ட்.
12 செகண்ட். எங்களோட Pranic Healing பண்ணா 12 வாழ்வா ஆதார சக்கரங்கள்.
ம், ம், ம். ஏன்னா நீங்க ஒரு ஹீலர், நிறைய பேருக்கு ஹீலிங் தெரப்பியும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நம்ம அந்த 12 செகண்ட்ஸ் வந்து அந்த அம்பாலோட கண்ணை எதிர்பார்த்து ஒரே ஒன்று தான் வைக்கணும். நமக்கு 1058 பிரச்சனை இருக்கும், எந்த பிரச்சனையுமே பெருசாக எடுக்கக்கூடாது. எது இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரச்சனைகளை அடுக்கிக்கிட்டே போகிறது, பிரச்சனையை பற்றி புலம்பிக்கிட்டே இருக்கிறது, எனக்கு பணமே வரமாட்டேங்குது, கடனாக இருக்குது, கடன் கடன்கிற வார்த்தையவே சொல்லக்கூடாது.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் இது மேலே தவிர்த்துக்கணும். பணம் வர வேண்டியது இருக்குது அப்படிதான் சொல்லணும். ஒருத்தர் பணம் நான் கொடுக்க வேண்டியது இருக்குது, இந்த மாதிரி கொஞ்சம் வார்த்தையில மாற்றத்தை கொண்டு வரணும்.
ம், ம்.
இந்த மாதிரி சில விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிட்டு இந்த ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம வந்து வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமா அந்த இடத்துல வந்து இந்த காலதேவியோட அருளால நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிடணும். தன்னம்பிக்கை தைரியம் வரத்துக்கு மலர் மருந்து சொல்றோம், நம்பர்ஸ் சொல்றோம்.
இதற்கு ஏதாவது நாட்கள் இருக்கா? இந்த நாட்கள்ல காலதேவி கோயிலுக்கு போகணும், இந்த நாட்கள்ல போகலாம்.
ஏன்னா அமாவாசை பௌர்ணமியில தான் இங்க பூஜை. ஆமா, இரவு நேரத்துல தான் நடக்கும். அந்த கோயிலோட டைமிங்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே கூகுளில் இருக்கு. எல்லாமே கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு போறது எப்பவுமே சிறப்பாக இருக்கும்.
ஓகே. இப்போ நீங்க வந்து பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியுடைய ஒரு ஒன் ஆஃப் the வாஸ்து நிபுணராக இருக்கீங்க. பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில ஏன்னா ஹைட்ஸ் ஏற்றும் பொழுது அதற்கான வாஸ்து அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு கிளாரிட்டி கொடுக்குறீங்க.
நிச்சயமா.
நிறைய பேருக்கு இருக்கும், 3 ஃப்ளோர் வரைக்கும் தான் சில பேர் வாஸ்து வேலை பண்ணுங்கிறாங்க, அதுக்கு மேலே இல்லைங்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 10 ஃப்ளோர், 12 ஃப்ளோர், ஏன் 18 ஃப்ளோர் கூட கட்டுறாங்க. ஏன்னா மக்களுடைய வாழ்க்கை நிலை மாறிடுச்சு. அவங்களுக்கு தொந்தரவு இல்லாத ஒரு இடமா இருக்கணும், அந்த இடத்துக்குள்ளேயே எல்லா வசதியும் கிடைக்கணும்னா கஷ்டப்பட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி இஎம்ஐ போட்டு குடும்பத்தை சந்தோஷமா வைக்கணும்னு வைக்கிறாங்க.
இந்த இடத்துல வாஸ்துக்கான அமைப்பு எப்படி?
நிச்சயமா அந்த இடத்துல வந்து அதாவது நீங்க 18th Flora இருந்தாலும் சரி, 19th Flora இருந்தாலும் இந்த வாஸ்து பொருந்தும். ஆனா கீழே உள்ள வாஸ்து அங்க மேல வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த கட்டிடத்தை சுத்தி
இந்த இடத்துல என்னன்னா, குறிப்பா இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, கிழக்கு திசை இருந்தா அருமை, வடகிழக்கு. இப்ப மேல ஃப்ளோர் ஹை போக போக இந்த திசைகள் அங்க வேலை செய்யுமா?
நிச்சயமா செய்யும். சரௌண்டிங் வாஸ்து அங்க வேலை செய்யும். அங்கேயும் வடக்கு மூடப்பட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்க, வடக்கு வந்து அந்த இடத்துல இன்னொரு வீடு வந்து வடக்கு வந்து பொது சுவரா இருந்துச்சுன்னு வச்சுங்க, அங்க பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அங்கேயும் கிழக்கு மூடப்பட்டு இருந்துச்சு, கிழக்குல ஒரு வீடு இருந்துச்சுன்னு வச்சுங்க, அடைபட்டு இருந்துச்சு, அங்கேயும் ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா குறிப்பா நாங்க வந்து இருப்பியல்ல வந்து கிழக்கு திசைவே பேச மாட்டாங்க, வடக்க மட்டும்தான் பார்க்கணும், இது கிராவிட்டி சப்ஜெக்ட்டு. ஆனா நம்ம வந்து ஒரு இடங்களுக்கு போய் பார்க்கும் பொழுது கிழக்கும் வேலை பார்க்குது, கிழக்கும் பேசுது. அப்போ வந்து வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட்ல கூட அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ நான் வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா கிழக்குல வந்து ஓப்பன் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இப்போ நான் பண்ணி கொடுக்குறேன். வடக்கும் கிழக்கும் எனக்கு ஓப்பனாக ஒரு இடம் கிடைக்கணும், ஒரு ரூம் கிடைக்கணும். அப்படி இல்லையா மாடி, மொட்டை மாடி இல்லையா, அழகாக பண்ணி கொடுத்து ரிசல்ட் எடுத்தோம்.
இருப்பியல் வாஸ்து அப்படின்னு சொல்றீங்க. நம்மளுடைய சுத்தி இருக்கிற சரௌண்டிங்ஸ்ல இருக்கக்கூடிய பில்டிங்ஸ், உதாரணத்துக்கு சில பேர் வீட்டு பக்கத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கும், சில பேர் வீட்டு பக்கத்துல டெய்லர் ஷாப் இருக்கும், சில பேர் வீட்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா நாத்தமா இருக்கக்கூடிய டஸ்ட்பின்ஸா வச்சிருப்பாங்க. பெரிய அப்பார்ட்மெண்ட் வாசல்ல பாத்தீங்கன்னா டர்ட்டியா இருக்கும், கழிவறை ஓடிட்டு இருக்கும், வாசல்ல சாக்கடை ஓடும். இதெல்லாம் வந்து அந்த இடத்தினுடைய வாஸ்து குறைபாட்டை அமைக்குமா? இல்லாட்டி இது இருந்தாதான் அவங்களுக்கு வந்து லக்கா இருக்கும், அந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி இருந்தாதான் அவங்களுக்கு அந்த இடம் வந்து சரியா வேலை செய்யும், அந்த மாதிரி அமைப்பு ஏதாவது?
அப்படி ஒரு விஷயம் இல்லைங்கம்மா. வாஸ்துல பொறுத்த வரைக்கும் கிராவிட்டி எவ்வளோ வெயிட்டு எந்த பக்கம் இருக்குது, எந்த பக்கம் ஒரு வீடு ஒரு வீட்டுக்கு வந்து வடக்குல வந்து அடைபட்ட மாதிரி ஒரு வீடு வந்து ஒரு ஃப்ளோரோட இருக்குது, அது ஒரு 4 ஃப்ளோர் ஏறிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல அந்த அந்த பாதிப்பு இருக்கும். இந்த லோடு அப்படிங்கிறது வடக்கு வந்துருச்சுன்னா. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறதோ அந்த மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அது எனர்ஜி வைஸ் அது பாதிக்குது. இப்போ ஒரு மட்டன் ஷாப் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு சிக்கன் ஷாப் இருக்குன்னு அங்கே எப்போ பாரு வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த எனர்ஜி ஹீலிங்கில் இப்போ ரெய்கியிலே ஆகட்டும், பிராணிக் ஹீலிங்லேயே ஆகட்டும், இதை வந்து தவிர்க்கணும். ஒரு கறி கடைக்கு பக்கத்தில், ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்துல எல்லாம் குடி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாஸ்துக்கும் இதுக்கும் சம்மந்தம்னா, ஆனால் எனர்ஜி வைஸ் பார்க்கும்போது இது தவறு தான், இதுதான் பாதிக்க தான் செய்யும்.
கண்டிப்பா இருக்கிறது வந்து பாதிக்கத்தான் செய்யும்.
அதே மாதிரி ஒரு சில அப்பார்ட்மெண்ட்ஸு, சில ஷாப்லாம் விட்டுருப்பாங்க, கடையெல்லாம் வாடகைக்கு விட்டுருப்பாங்க பாருங்க.
கண்டிப்பா இருக்கும்.
அவங்க அதை மாதிரி கடைகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒதுக்குப்புறமா நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு ஃபேன்சி ஸ்டோரு இந்த மாதிரிலாம் வச்சிருக்கிற இடத்துல அந்த கடையை ஒன்று கொண்டு வந்து வச்சாங்கன்னா மொத்தம் எல்லாத்தோட வருமானமும் அங்கே பாதிக்கப்படுது. இதெல்லாம் நிறைய நான் பார்த்துருக்கேன்.
இப்போ ஒரு வாஸ்துன்னு நீங்க சொல்றது ஒரு குடும்பம், குடும்ப தலைவி தலைவன் இவங்களை வச்சுதான் அடுத்த வம்சம். சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் இருக்கும், ஒரே ஒரு குழந்தை பிறந்திருக்கும், வெளியில பார்க்க சந்தோஷமா இருப்பாங்க, உள்ள பேருக்கு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதுல எந்த வாஸ்து குறைபாடுனால இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கும் அப்படின்னு
தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு, அதாவது தென்மேற்கு அப்படிங்கிறது நைருதி மூலை ஒரு தெற்கும் மேற்கும் இணையிற இடம் அப்படின்னு சொல்லி ஜென்ரல் வாஸ்துல சொல்றது. நம்ம சொல்றது டிகிரி வைஸ் பார்க்கும்போது அந்த தென்மேற்கு எங்க மாறுது, அந்த இடம் எப்படி இருக்காங்க, அங்க என்ன ரூம் இருக்கு, அங்க என்ன லோடு வச்சிருக்காங்க, லோடு வைக்காம இருக்காங்க.
ஆனா அவங்க கல்யாணம் ஆகி சந்தோஷமா இருந்ததுக்கு அப்புறம் தான் இந்த குழந்தை வந்திருக்கும். இந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள என்னன்னா, அந்த ஒரு பேருக்கு நாங்க கணவன் மனைவியா வாழறோம், மத்தபடி அந்த முன்னாடிக்கான அட்டாச்மெண்ட் கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை.
நிச்சயமா அது எங்கன்னா அது வந்து அவங்களோட பிரம்மம், அவங்களோட பேரண்ட்ஸ் வாழ்றாங்க பாருங்க, அந்த வீட்டோட வாஸ்து. அம்பாசமுத்திரத்துல வீடு இருந்து அமெரிக்காவில் இருந்தாலும் இந்த வீட்டோட வாஸ்து பேசுது. இதுவும் ஒரு ரிசர்ச். இந்த பிரம்மத்தை பிடிக்கணும். இந்த மாதிரி ஒரு வீடு இருக்கு, அவங்க நல்லா தான் வாழ்றேன்னு சொல்றாங்க, ஆனா பேருக்கு வாழ்றாங்கும் போது அங்க வந்து தெற்கு தென்மேற்கு மேற்கு தென்மேற்குங்கிறத கவனிக்கணும். அந்த 45 டிகிரி அங்க எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். அதற்கும் அங்க பர்ஃபெக்டா தான் இருக்கு, கரெக்டா இருக்குன்னா அடுத்தது பிரம்மம், அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களோட ஆரிஜின், அந்த வீடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
அதாவது அந்த கணவருடைய பேரண்ட்ஸ் எங்க வாழறாங்க, மனைவி.
கணவர் மனைவிக்கும் அவங்க பெற்றோர்களோட வீட்டு வாஸ்து 50% பேசும்.
இவங்க அங்க வாழலைனாலும் இவங்களுடைய குலம் அங்க இருக்கிறதுனால அங்க தவறு இருந்தாலும்.
நிச்சயமா அந்த பிறப்பு தொப்புள் கொடை உறவு அங்கதானே கண்டிப்பா.
ஆமா.
அது ஆண் பெண்ணெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இதுலயே ஓரளவுக்கு வந்துருது. ஒரு 60% வந்தா போதும், அதுக்கு மேலெல்லாம் யாரும் நம்ம வந்து கொண்டு வர முடியாது யாராலையும்.
ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க உங்க அனுபவத்துல, அந்த வீடு சரியா இருக்கும், ஆனாலும் இந்த குறைபாடு இருக்கேங்கும் போது நீங்க டச் பண்ற முதல் இடம் இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்களுடைய பூர்வீகத்தை பாக்குறீங்க போய், இதெல்லாம் சரியா இருந்தாலும்
பூர்வீகம், பிரம்மம். பிரம்மம்னா நம்ம வந்து பிரம்மஸ்தானம்னு நினைச்சுக்கிறோம், அது கிடையாது. பிரம்மம் நம்மளோட தொப்புள் கொடை உறவு, அம்மா நம்ம அப்பா அம்மா தூங்கின இடம், நம்ம உருவான இடம், குறிப்பா உருவான இடம். அந்த குழந்தை கரு எங்க தரிச்சது, அந்த கரு எங்க உருவானுச்சு, அந்த இது இந்த அளவுக்கு போக வேண்டியதில்லை. ஏதாவது 100ல ஒருத்தருக்கு தான் இந்த அளவுக்கு போற மாதிரி இருக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட்ல அழகா ரிசல்ட் எடுத்துடலாம். கூடவே சப்கான்சியஸ் மைண்டு, மலர் மருத்துவம், இவ்வளோ விஷயம் இருக்கு. ஏன்னா யூனிவர்ஸோட சண்டை போட்டு எல்லாம் வாங்குற அளவுக்கு இந்த யூனிவர்ஸ் வந்து ரகசியங்களை வச்சிருக்கு.
கண்டிப்பாக.
ஒவ்வொரு ரகசியம் ஒவ்வொரு தனி மனிதனும் புரிஞ்சிட்டு நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். நம்ம ஒரு அந்த இடத்துல நம்ம ஒரு டீச்சராக இருந்து அந்த இடத்துல சொல்லி கொடுக்குறோம். அவங்க வந்து கேப்சர் பண்ணி நம்மளே நான் சொல்றது என்னன்னா, யாரையுமே யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் கிடைச்சிருச்சா அதை வச்சு முன்னேறி போயிட்டே இருங்க. நீங்க உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நீங்க ஒரு தலைவர் ஆகுங்க, தலைவி ஆகுங்க. இதை தான் நான் சொல்வேன். யாருக்கு கீழேயும் போகணுங்கிற, எனக்கு கீழேயும் வர வேணாம், யாருக்கு நீங்க சொல்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணி புரிஞ்சிட்டு நீங்க அடுத்து உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு வாங்க.
அருமை.
இதுதான் என்னோட கான்செப்டுங்கம்மா.
இப்ப வந்து நம்ம சுத்தி இருக்கிற நீங்க சுற்றுச்சூழல் இருப்பியல்னு எடுக்கும் பொழுது நம்ம வந்து கண்டிப்பா செடி கொடி மரங்களை பத்தி பேசாம இருக்கவே முடியாது. அது தனி வீடாகட்டும் இல்ல அப்பார்ட்மெண்ட் ஆகட்டும். நம்ம ஃபர்ஸ்ட் அப்பார்ட்மெண்ட்லேருந்து போகலாம். அதாவது அந்த காலத்துல நம்ம தனி வீட்டில் இருக்கும்போது வீட்டில் பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு ஒரு துளசி செடிங்கிறது கண்டிப்பா இருக்கணும். அந்த வீட்டுக்கான சுபீட்சம், மருத்துவ குணம் நிறைந்தது. அதுக்கப்புறம் சுத்தி வர செம்பருத்தி செடி வச்சிருப்பாங்க, கருவேப்பிலை செடி வச்சிருப்பாங்க, காய்கறி செடி வச்சிருப்பாங்க, வெத்தலை கொடி. எதற்காகனா நம்ம வீட்டுக்குள்ளேயே அதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம், வெளியில போய் எடுத்துட்டு வர வேண்டாம். பவழமல்லி கொடி சுத்தி போயிருக்கும் அழகா. இந்த மாதிரி செடிகள் அந்த வீட்டிற்கு தாக்கத்தை கொண்டு வருமா?
நிச்சயமாக கொண்டு வரும். சில செடிகள் இந்த வெற்றிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 இயர்ஸ்க்குள்ளே தான் நான் பார்க்குறேன் எல்லா வீடுகள்லையும். அதுக்கு முன்னாடி நான் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
இல்ல இப்ப அபார்ட்மெண்ட்ஸ்லயே கீழே போட்டுறாங்க.
அது வந்து மகாலட்சுமின்னு சொல்லி வைக்கிறாங்க.
அது அப்படியே.
அது அப்புறம் வாடி போச்சுன்னா இவங்க வருத்தப்படுறாங்க, எங்கள் வீட்டுக்கு பணம் வராத போயிருமோன்னு ஒரு பயம் வருது.
ஆமா.
தேவையே இல்லை. ஒரு 10 ரூபாய்க்கு வெற்றிலை வாங்கிக்கலாம். கொடிகள் அப்படின்னாவே அந்த அஸ்ட்ராலஜியில் வந்து அந்த மாதிரி நூல் மாதிரி கொடி மாதிரி இருக்கிறது எல்லாமே கேத்துன்னு சொல்கிறோம். அப்போ வந்து அதே மாதிரி நம்ம உடம்பும் வீடுன்னு ஒன்றுன்னு சொல்கிறோம். அப்போ நம்ம உடம்பு மேலே ஒரு கொடி ஒரு பாம்பு ஏறினா நமக்கு என்ன ஃபீல் ஆகும்? அந்த பயமும் அந்த ஒரு தாக்கம் நம்மளுக்கு அது எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஆமா. படபடப்பு இருக்கும்.
இது வந்து இதையெல்லாமே நான் ஆய்வு பண்ணியிருக்கேன், ரிசர்ச் பண்ணியிருக்கேன். இந்த கொடி இருக்கிற வீட்டில் என்ன இருக்குது அதாவது நான் என்னோட வீடியோஸ் நிறைய பார்த்தே நிறைய பேர் கொடி எடுத்துருவாங்க.
மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க.
எடுத்துட்டு நல்ல ரிசல்ட் கிடைச்ச பிறகுதான் என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க. நான் சொல்கிற மலர் மருந்தை பயன்படுத்தி பார்க்குறாங்க. அதை பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு விஷயத்தில் அவங்க ஜெயிச்ச பிறகுதான் எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க. இந்த மாதிரி. ஏன்னா அதே அந்த வெற்றிலை கொடி அப்படிங்கிறது தவிர்க்கிறது சிறப்பு. அது போலவே ஜென்ரலாக துளசி அப்படின்னாவே வடகிழக்கு ஒரு மாடம் அப்படிங்கிறது சின்ன வெயிட் கூட வேண்டான்னு சொல்கிறேன் நான்.
துளசி செடியே வேண்டாம் அப்படிங்க.
முன்னாடி துளசி செடி வைக்கலாம், வடமேற்கு அல்லது தென்கிழக்குல வச்சுக்கோங்க.
திசை இருக்கு, இதற்கும் இங்கதான் இருக்கணும்.
திசை இருக்கு, அதுலேயும் அக்யூரேட்டாக நம்ம வந்து இந்த 360 டிகிரிக்குள்ள 22 டிகிரி எங்கே இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு அந்த இடத்துல நீங்கள் தீபம் ஏற்றுங்க, வழிபாடு பண்ணுங்க, சுற்றி வாங்க, எல்லாமே நீங்கள் பண்ணுங்க. இந்த வடகிழக்குல வைக்காதீங்க. வடகிழக்குல வந்து இன்னைக்கு வந்து எல்லா கான்செப்டுமே மாறி போச்சு. பழைய காலத்துல வச்சிருந்தாங்க. அப்போ வீட்டோட அதாவது வீடு கட்டிய அமைப்பு வேற, இன்னைக்கு வேற.
அப்ப வந்து ஓப்பனா இருக்கும். அந்த மாடத்துல கீழே துளசி வைப்பாங்க, சூரிய ஒளி படும், சுத்தி வருவாங்க.
அது நிறைய விஷயங்கள் மாறுதலுக்கு வந்துருச்சு.
அந்த மாதிரி அமைப்பா இருந்தது.
அப்போ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மாறிக்க, அந்த நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு எப்படி ட்ரெஸ் கோட்லேருந்து எல்லாமே மாறிக்கிட்டு வர மாதிரி இதையும் மாற்றிக்கிட்டு தான் ஆகணும்.
கண்டிப்பா.
அது போலவே நான் வந்து பவளமல்லி ரொம்ப ரொம்ப சிறப்பான செடி. முருகனுக்கு இன்னைக்கு முருகர் யுகம். முருகருக்கு வந்து எந்த மலரை போட்டால் ரொம்ப நமக்கு அவர் நம்மகிட்ட பேசுவார், அவரோட அருள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன மலர்கள் வந்து முருகனுக்குன்னு. செவ்வரளின்னு சொல்லுவாங்க, அது வந்து செவ்வாயின் அம்சம் அப்படிங்கிறதுனால. ஆனால் அதுக்கு அதையெல்லாம் மீறின ஒரு செடின்னு பார்த்தீங்கன்னா பவளமல்லி வீட்டில் இருந்துச்சுன்னா 2 பூ வச்சு முருகனுக்கு பிரார்த்தனை பண்ணுங்க பாருங்க, உங்களுக்கு எப்படி ஒரு மனசு நிறைவு. முருகன் வராரோ இல்லையோ உங்கள் மனசு தெளிவாயிரும்.
அரளின்னு நீங்க சொல்லும்போது நிறைய பேர் வீட்டுல அரளி செடி வளர்ப்பாங்க.
அரளி செடி வீட்டில் வளர்த்தக்கூடாது.
வளர்க்கலாம், வளர்க்கக்கூடாது.
நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த தங்க அரளின் மஞ்சள் அரளி செடி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து என்ன கான்செப்டில் சொன்னால், அந்த மஞ்சள்னா குரு, அதனால நாங்கள் வச்சிருக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த செடி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கடன் இருக்கு, கடன் இருக்கு.
கடன் இருக்கு.
இதுவும் நான் ஆய்வுக்கு எடுத்துட்டேன். அதே மாதிரி அரளி செடி, அது வேலை, அதாவது ஒயிட் கலர் ஆகட்டும் பிங்க், எந்த அரளியுமே நமக்கு வேண்டாம். வாங்கிக்கலாம், 10 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இல்லையா மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, கோவிலுக்கு போகும்போது வாங்கிட்டு போய் இறைவனுக்கு கொடுங்க.
வீட்டுல வளர்க்க வேண்டாம்.
செம்பருத்தி செடி வைங்க, தெற்கும் மேற்குல வைங்க. செம்பருத்தி செடி வடமேற்குல கூட வச்சுக்குங்க. ஒரு செடி வச்சு ரொம்ப மரமாக போகாமல் வெட்டி விட்டுருங்க, சின்னதாக வச்சு அந்த செம்பருத்தி பூ வைங்க. உங்கள் மூலாதார சக்கரம் அழகாக வேலை பார்க்கும்.
இந்த இடத்துல வந்து தொட்டாசிங்கி செடி வாஸ்துவுக்கான ஒரு பரிகாரம்னே சொல்றாங்க.
ஒற்றை இதழ். வாஸ்துக்கான 5 செடிகள் இருக்கு.
நான் எல்லாமே 15 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில எல்லாம் வச்சிருந்த செடிகள் தான். ஆனால் திசை பார்த்து வைக்கணும், திசை இருந்து செயல்படணும். அந்த இடத்துல வந்து பிரண்டையும் வைக்கலாம். பிரண்டை ஆனால் கொடியாக படர விடக்கூடாது, அப்பப்போ கட் பண்ணி விட்டுணும். பவளமல்லி, தொட்டார் சினிங்கியும் கருந்துளசியும் ஒரே தொட்டியில் வைக்கணும்.
ஒரே தொட்டிக்குள்ள தொட்டாசிங்கி செடியும் கருந்துளசியும் வைக்கணும்.
கருந்துளசியும் வைக்கணும். ப்ளஸ் வந்து கற்றாழை வைக்கலாம், பவளமல்லி வைக்கலாம். ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மனநிலைக்கு நம்ம வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது பவளமல்லி, கற்றாழை, தொட்டார் சுனிங்கியும் கருந்துளசியும் ஒரு இதில், பிரண்டை. இந்த பிரண்டை மட்டும் கொடியாக வளர விடக்கூடாது, அளவாக கட் பண்ணி சட்னிலாம் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வச்சு அந்த தொட்டியில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அஞ்சும் ஒரே இடத்துல இருக்கணும். வச்சு அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து வெள்ளிக்கிழமைகளில் காலையில் 6 to 7 நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு எனர்ஜி, அந்த எனர்ஜி சேஞ்சஸ் தான் நமக்கு எல்லா விஷயத்தையுமே நல்லது பண்ணி கொடுக்கும்.
நீங்க தொட்டின்னு சொல்லும்போது பிளாஸ்டிக் தொட்டியா மண் தொட்டி? ஏன்னா இந்த காலத்துல மக்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் வருது.
மண் தொட்டி சிறப்பு, மண் தொட்டி தான் சிறப்பு. பிளாஸ்டிக் அப்படின்னால அங்கே ராகு வந்துடுது, வேண்டாம்.
பிளாஸ்டிக் தொட்டி வேண்டாம், வேண்டாம், தவிர்க்கிறது நல்லது.
முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கலாம். நம்மளோட ஹாரஸ்கோப்பில் எப்படி இருந்தாலும் சரி, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தவிர்த்துக்கலாம், அது வந்து ரொம்ப நல்லது.
கண்டிப்பா.
அதே மாதிரி இன்டீரியர் பிளான்ட்ஸு, வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு செடி வைக்கிறதும் அந்த வீட்டோட அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது கார்பன் டை ஆக்சைடை அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு ஆக்சிஜனை வெளியில் கொடுக்கும். இதுவும் நல்ல ஒரு பச்சையாக நம்ம பார்க்க பார்க்க அந்த இடத்துல மணி ஃப்ளோ அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் எனர்ஜி. இது வந்து Pranic Healing ரேக்கியை பேஸ் பண்ண விஷயம். இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை. வாஸ்து அப்படிங்கிறது எந்த இடத்துல லோடு கொடுக்கலாம், எந்த இடத்துல லோடு கொடுக்கக்கூடாது.
கொடுக்க கூடாது.
இப்போ கிழக்கும் வடக்கும் மரங்கள் இருந்தால் எடுத்துட்றேன்.
நிச்சயமா.
அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அதை நான் வந்து வேற கான்செப்ட்ல எடுக்கிறது இல்லை. லோடு அந்த இடத்துல வந்து வடக்கு பக்கம் லோடு நிறைய மரங்கள் இருந்து, அது தெற்கு பார்த்த வீடாக இருந்து, தெற்குல பள்ளமாக இருந்து, தெற்குல ஒரு ரோடு இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்சது சோழி, எல்லாம் முடிச்சுட்டு தான் வேலையை பார்க்குது. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் வந்து இந்த தெற்கு பள்ளமாக இருக்கிறதுக்கு என்ன ரெமிடி இருப்பியல்ல, என்ன சீக்ரெட் அங்கே, என்ன சூட்சமத்தை அங்கே ஃபாலோ பண்ணால் இந்த தாக்குதலேருந்து அந்த குடும்பத்தை ஃபஸ்ட்டு பாதுகாக்கலாம். வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட், வடக்குல உள்ள மரங்கள் கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க, கிழக்குல உள்ள மரம் லோடு. இது வந்து நான் இந்த சூரிய வெளிச்சம் அதை வச்சு கூட நான் இப்போ சொல்கிறது இல்லை. லோடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே கிளியர் பண்ணும்போது அந்த மனசு பாரம் தெளிவாயிருது, அந்த பயம் தெளிஞ்சிடுறாங்க. தென்மேற்கு சரி பண்ணும் பொழுது அந்த பயம் தெளிஞ்சிருது, தன்னம்பிக்கை வந்துடுது. இப்படி தான் வாஸ்து வேலை செய்யும், உடனே எந்த விஷயமும் நடந்துடாது. அதே மாதிரி அவங்களோட திசைகள் மாறணும். அந்த கால, அதாவது இந்த காலகட்டம், இந்த காலம் அவங்களுக்கு நல்லதா வந்தாதான் அவங்க வாஸ்து பார்ப்பாங்க. வாஸ்துவும் பார்த்துட்டும் சரி பண்ணாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, பாதி செஞ்சு விட்டுறவங்க இருப்பாங்க. ஏன்னா இந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணும்போது என்னன்னா இன்னொரு விஷயம் நடக்கும், ஆள் கிடைக்க மாட்டாங்க, சரியா வந்து முடிச்சு கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஏதோ நம்ம தான் சொல்லியிருக்கோம்ல, பஞ்ச பூதம்னு சொல்லிட்டு, இந்த பூதம் சும்மா விட்டுருமா நம்மள?
ஆமா ஆமா, விடாது.
அப்ப வாஸ்து நிபுணர்களும் கவனமா இருக்கணும் இந்த இடத்துல.
அதை தான் நான் அடுத்ததா கேட்க வந்தேன். ஏன்னா நீங்க இயற்கையை தாண்டி விதிகளை மீறி ஒருத்தரோட வாழ்க்கையை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது உங்களுக்கு அதற்கான தாக்கம்ன்றது கண்டிப்பா இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அதுக்கு தான் வந்து இந்த யூனிவர்சல் சீக்ரெட்ஸை வந்து அது வந்து ரகசியமாக வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்வாதாரத்தை கொடுத்துட்ருக்கு. அந்த இடத்துல போய் நான் தான் தலைவன் சொல்லி, நான் தான் தலைவின்னு சொல்லி நான் போய் உள்ளே போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல தான் இந்த Pranic Healing இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுது. நம்ம வந்து ஒரு ஷீல்டுக்குள்ளே, ஒரு பாதுகாப்புக்குள்ளே சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து நம்மளோட அன்றாட பழக்க வழக்கங்களில் நிறைய விஷயங்களை நம்ம மாற்றிக்கணும். நமக்கு உண்டான பாசிட்டிவான விஷயங்களை பண்ணிக்கணும். அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு பாசிட்டிவாக போனால் தான் அந்த இடம் ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக மாறும்.
நிச்சயமா, நிச்சயமா. பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து எங்க வீட்ல இந்த மாதிரி குறைகள் இருக்கு, நல்லா இருக்கும், ஆனா சின்ன சின்ன குறைகள் இருக்கு, எங்களுக்கு எப்படி கரெக்ட் பண்ணோம் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அம்மாவை நீங்க வந்து கான்டாக்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்ல, வாஸ்து உங்களை வந்து டைரக்டா பாக்குறதோட மட்டும் இல்ல, நீங்க சரி செய்யற வரைக்கும் அவங்க உங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இருப்பியல் இல்ல, உங்க குடும்பத்தோட இணைந்த ஒரு வாஸ்து ஜோதிடர், வாஸ்து நிபுணர், மலர் மருத்துவர், இப்படி சொல்லிட்டே போகலாம். தொடர்ந்து அம்மா அடுத்தடுத்த பதிவுகள்ல இன்னும் நிறைய வாஸ்து குறிப்புகளை பத்தியும் சுவிட்ச் வேர்ட்ஸை பத்தியும் பேசலாம்.
நன்றிங்க, நன்றிங்கம்மா.
அருமையான பதிவிற்கு நன்றி.
நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. நன்றி.